So believe, believe everything is possible. நம்ம நம்ம நம்முடைய குறிக்கோள் என்ன? நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம்? நம்ம CLC Royal ஃபேமிலியில் இருக்கக்கூடியவர்கள் வியாதி இல்லாதவர்களாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு நம்ம வரணும். Amen. ஆ Amen. எது ஒரு காரியம் உங்கள் உங்கள்கிட்ட நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க, உங்கள் சுகரோ உங்களோட ப்ரெஷரோ இல்லை வேறு எதுவும் ஒரு காரியம்னா முதலாவது பதறாதீங்க. ஓகே, ஸோ அதுக்கு வேண்டிய போய் ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன அதோடைய காரியம்னு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்? மருந்து எடுக்கிறதாலும் எடுத்துக்கலாம். ஓகே, அதுக்கு அதையும் தாண்டி நீங்கள் நம்புனீங்கன்னா தேவன் சுகத்தை கொடுப்பாருன்னா உங்களுக்கு.